பின்னடைவு ஏற்பட்டால் இலக்கிலே பின்னடைவு ஏற்பட்டால் தமிழீழ கடல் பரப்பு மீண்டும் அதிசயங்களை நிகழ்த்தி காட்டிற்று. தமிழீழ நிலப்பரப்பிலே போர் முனைப்புகள் தீவிரமடையும் போது தமிழீழ கடல் பரப்பிலே மீண்டும் கடல் புலிகள் சிங்கள கடல் படையின் முதுகெலும்பை முறித்து முடக்கும் இலக்கிலான தமது பணியை தொடர்ந்தன. மார்ச் மாதத்திலே மன்னார் கடலிலும் சுண்டிக்குள கடல் பரப்பிலும் வித்தியாசமான வெவ்வேறு பரிமாணங்களில் இரு தாக்குதல்கள் நடந்தேறின. முதல் தாக்குதல் பதினைந்தாம் தேதியன்று நண்பகல் பன்னிரண்டு இருபது மணியளவில் பள்ளிமுனை பகுதிக்கு மூன்று கிலோமீட்டர் தொலைவிலே கடல் புலிகள் விரித்த வலையில் எருக்கலம்பிட்டியிலிருந்தும் பள்ளிமுனையிலிருந்தும் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த மூன்று கடற்படை படகுகள் சிக்கிக் கொண்டதோடு தொடங்கியது. எதிர்பாராத இடங்களில் இருந்து தாக்குதலை எதிர்நோக்கிய கடற்படையினர் செய்வதறியாது திகைத்து தப்பியோட சுற்றி சுழன்றனர்.
அடி அடி
திரட்டி பாத்தாடி பாத்தாடி பாத்தியா வெளியா.
அடி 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 ஏஜே அடி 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 ஜிபி அடி ஜிபி. ஆ
அரே அரே இல்ல ஆர்பி ஜாடி முதலாவது குடிச்சிட்டு. ஆ
தமது உயிர் காக்க கடலுக்குள் பாய்ந்து குதித்தனர்.
டேய் அறிவு அறிவு அறிவு
அங்க ஒரு குதிச்சு பாத்துட்டான். அந்த குதிச்சு நின்றாப்ப எரியோட எரியோட குதிச்சு நின்றாங்க எரிகிற இதுல குதிச்சு நின்றாப்ப குதிச்சு நின்று
அறிவு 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 அடே அந்த குஞ்சு நீந்திரவன் கேத்துறான் ஏத்து ஓவர்.
ஏ எரிகிறது எரிகிறதா? ஆ அம்மா குதிச்சுனா கொஞ்சம் பாய்ச்சாடி பாய்ச்சாடி.
அடே அடே.
விவேகத்தின் அடிப்படையில் வெற்றிகரமாக இழப்புகள் எதுவுமின்றி மேற்கொள்ளப்பட்ட இத்தாக்குதலில் ஒரு கடற்படை படகு வெடித்து சிதறி மூழ்கியது. இன்னொன்று சேதப்படுத்தப்பட்டது. மூன்றாவது கைப்பற்றப்பட்டது. பதினாறு கடற்படையினர் கொல்லப்பட்டனர். இது கடற்படை.